கிறிஸ்து பிறப்பு திருநாளுக்கு நவநாள் ஜெபம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, கிறிஸ்துவின் வருகைக்காக ஆவலுடன் காத்திருக்கும் உங்கள் அனைவரின் உள்ளத்திலும் உள்ள வேண்டுதல்கள் நிறைவேற இந்த 9 நாள் கிறிஸ்து பிறப்பு நவநாள் ஜெபத்தை டிசம்பர் 16ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை தொடர்ந்து செய்யுங்கள். இந்த 9 நாள் நவநாள் ஆனது நம் ஆண்டவர் தனது ஆசிர்வதிக்கப்பட்ட அன்னையின் வயிற்றில் இருந்த 9 மாதங்களை குறிக்கின்றது. எனவே இந்த நவநாளை ஜெபித்து உங்கள் தேவைகள் நிறைவேற பெற்று மன மகிழ்ச்சியாய் இருங்கள். இந்த 9 நாள் நவநாள் ஜெபங்களும் டிசம்பர் 16ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஒவ்வொரு நாளுக்கான ஜெபமும் அன்றாடம் நம் சேனலில் போடப்படும். அதை ஜெபித்து தேவ பாலனின் ஆசீரை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் பிறப்பு திருநாளுக்கு நவநாள் பாடல்கள். கருணை கடலேவா, கதித்ததாய பாரவா, சுருதி மறையோர்க்கு சுடரொளியேவா. கருணை கடலேவா, கதித்ததாய பாரவா, சுருதி மறையோர்க்கு சுடரொளியேவா. இம்மானுவேல் இயேசுநாதா, எங்கள் பாவதோஷந்தீர ஏன் இன்னும் வர தாமதம்? கருணை கடலேவா, கதித்ததாய பாரவா, சுருதி மறையோர்க்கு சுடரொளியேவா. பூபதியா தாவீதனே, பூங்கோடியே பூபதியே, புல்லோர்களை நல்லோராக்க. கருணை கடலேவா, கதித்ததாய பாரவா, சுருதி மறையோர்க்கு சுடரொளியே வா. பேய்மயக்கும் பாவ வழி பீடையினால் வாடும் ஒன்றன் பிள்ளைகளின் மேலிறங்கி கருணை கடலே வா, கதித்த தயபாரவா, சுருதி மறையோர்க்கு சுடரொளியே வா. கர்த்தர் பிறந்த திருநாளுக்கு நவநாள். தீர்க்க தரிசனங்களின் பாட்டு. அழைப்பு. எல்லோரும் நின்று கொண்டு பாட வேண்டும். தேவராஜன் வருவார், வாரும் ஆராதிப்போமே. தேவராஜன் வருவார், வாரும் ஆராதிப்போமே. சீயோன் மகளே அகமகிழ்வாய், எருசலேம் மகளே பூரிப்படைவாய். இதோ ஆண்டவர் வருவார், அந்நாளில் பேரொளி வீசும், மலைகள் இன்பம் துளிர்க்கும், குன்றுகள் பாலும் தேனும் பொழியும். ஏனெனில் மாபெரும் தீர்க்கதரிசி வருவார், அவர் எருசலேமை சீராக்குவார். தேவராஜன் வருவார், வாரும் ஆராதிப்போமே. இதோ தாவீதின் குலத்தினின்று மனுதேவன் வருவார், அவர் சிம்மாசனம் ஏறுவதை காண்பீர். அந்நாள் நீங்கள் ஆனந்தம் கொள்வீர். தேவராஜன் வருவார், வாரும் ஆராதிப்போமே. இதோ நம் காவலரான ஆண்டவர் வருவார், அவர் சிரமதில் முடிசூடிய இஸ்ரவேலின் ராயர். ஒரு கடல் முதல் மறு கடல் வரை, பூமியின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை யாவையும் அடக்கி ஆட்சியாளுவார். தேவராஜன் வருவார், வாரும் ஆராதிப்போமே.
இதோ ஆண்டவர் தோன்றுவார், அவர் சொல்லோ பொய்யாகா. அவர் தாமதம் செய்தாலும் எதிர்பாருங்கள், ஏனெனில் தாமதிக்காமல் வருவார். தேவராஜன் வருவார், வாரும் ஆராதிப்போமே. அன்று ஆட்டுத்தோல் மீது பெய்த மழை போல் ஆண்டவர் இறங்குவார். அந்நாளில் நீதியும் சமாதானமும் செழிக்கும். பூமி ஆளும் வேந்தர் எல்லோரும் அவரை வணங்குவார். மாந்தர் எல்லோரும் போற்றி சேவிப்பார். தேவராஜன் வருவார், வாரும் ஆராதிப்போமே. நமக்கென பாலன் பிறப்பார், அவரை வல்லப தேவன் என்பார். தம்முடைய தந்தை தாவீதின் சிம்மாசனம் ஏறி அவர் செங்கோல் செலுத்துவார். அவரது வல்லபத்தை அவர் தோளிலே காண்பீர். தேவராஜன் வருவார், வாரும் ஆராதிப்போமே. உன்னத கடவுளின் நகரமான பெத்லகேமே, உன்னிடமிருந்தே இஸ்ரவேலின் அதிபர் எழுந்தருள்வார். அவர் வருகை நித்திய நாட்களின் துவக்கத்தில் இருந்தது போலாகும். அவரை உலகெல்லாம் போற்றி புகழும். அவர் வருங்காலம் நம் நாட்டில் சமாதானமே வாழும். தேவராஜன் வருவார், வாரும் ஆராதிப்போமே. துதிப்பாடல் நின்று கொண்டு பாட வேண்டும். தெளி கூறல் மறைந்தவை எல்லாம் துளக்கி கூறுதே. கனவுகள் தூரம் ஓட வானின்று இயேசு தோன்றுகிறார். வந்தார் செம்மறி புருவை சும்மா என் கடன் தீர்க்கவே.
சேர்ந்தெல்லோரும் கண்ணீர் விட்டே தாழ்ந்து கேட்போம் மன்னிப்பையே. உலகின் திவ்ய கர்த்தரே அடிமை உன் தரித்தாரே. மனுவை மனு மீட்கவே தாம் படைத்தோரை காக்கவே. கற்பு நீரை தாய் வயிற்றில் வானருள் புகுந்திடவே. தானறிய ரகசியம் கண்ணி உதரம் தாங்கிற்றே. நிர்மல மார்பகம் தேவ ஆலயமாம் திடீரென. கணவன் அறியா தூயாள் மகனை கற்பம் தரித்தாள். தந்தை சர்வேசுரனுக்கும் அவர் ஏக மகனுக்கும் புனித ஆவியாருக்கும் புகழ் எந்நாளுமாகட்டும். ஆமேன். சங்கீதம். உட்கார்ந்து கொண்டு பாடவும். வானமே மகிழ்வாய், பூமியே பூரிப்படைவாய், மலைகளே ஆனந்தம் கொள்வீர். மலைகள் இன்பம் பொழிவதாக, குன்றுகள் நீதியை தருவதாக. ஏனெனில் வருவார் நம் ஆண்டவர், தம் எளியோர் மேல் இரக்கம் கொள்வார். வானங்களே மேல் நின்று நீதிமானை பனி போல் பெய்யுங்கள். மேகங்களும் நீதிமானை பொழிக. மாநிலம் திறந்து மீட்பரை பிறக்க செய்க. ஆண்டவா எங்களை நினைவு கூரும், உமது மீட்புடன் எம்மை காண வாரும். ஆண்டவா எங்கள் மேல் கருணை காட்டி எம்மை ஈடேற்றும் சுவாமி. உலகாளும் செம்மறி புருவையே பாலைவன பாறை நின்று சீயோன் மகளை மணிக்கனுப்பிடும் சுவாமி. வல்லப கடவுளாகிய ஆண்டவரே, எம்மை விடுவிக்க வாரும். உம் திருமுகத்தை காட்டும், நாங்கள் ஈடேற்றமடைவோம்.
வாரும் ஆண்டவா, அமைதியில் எம்மை காண உத்தம உள்ளமுடன் உம்மை கண்டு களிப்போம். பூவுலகிலும் திருவழிகள் யாவையும் எல்லா நாட்டினர் மத்தியில் உமது ரட்சிப்பையும் கண்டறிவோம். வாரும் உமது வல்லமை எல்லாம் கொண்டு எம்மை மீட்டு காத்திட சுவாமி. ஆண்டவா, கால தாமதம் செய்யாமல் வாரும். உமது மக்களின் பாவ கட்டவிழ்த்து தாரும். வானை பிளந்து என்னால் இறங்கி வருவீரோ? உம் கனிமுகத்தை கண்டாலோ மலைகளும் உருகி பாயுமே. வானோர்க்கு மேல் வீற்றிருக்கும் தேவா, வாரும் உம் திருமுகத்தை எமக்கு காண்பித்தருள்வீரே. தந்தை, தனையன், புனித ஆவியானவர் மூவருக்குமே புகழ் உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல் இன்றும் என்றும் முடிவில்லா காலமும் உண்டாவதாக.
ஓ உதயமே, நித்திய ஒளிச்சுடரே, நீதியின் சூரியனே, வாராய், சாவின் இருளிலும் நிழலிலும் வாழ்வோர் மீது வீசுவாய். தேவதாயின் புகழ்கீதம்.
என் ஆத்துமா ஆண்டவரை புகழ்ந்து போற்றுகின்றது. எந்தன் மீட்பராம் கடவுள் தன்னில் என் உள்ளம் பூரித்தது. ஏனென்றால் அடியாளின் தாழ்மையை கண்ணோக்கினார். இதோ இனி எல்லா தலைமுறைகளும் என்னை பாக்கியவதி என்பார். ஏனென்றால் வல்லவர் என்னில் மாண்புள்ளன செய்தார். புனிதமாவரது நாமம். அவர் தமக்கஞ்சிடுவோர் மீது தலைமுறை தலைமுறையாக தயை கூறுவார்.
தம்முடைய கைவலிமை காட்டி அகம்பாவிகளை சிதறச் செய்தார். வலியோரை ஆட்சி பீடத்தினின்று தள்ளி எளியோரை மேன்மையில் உயர்த்தினார். பசித்தோரை நன்மைகளால் நிரப்பினார். செல்வந்தரை வெறுங்கையராய் அனுப்பினார். தமது தயவை நினைத்து இஸ்ரவேலை தம் தாசனாக ஏற்றுக்கொண்டார். எந்நாளுமே நம் முன்னோர் ஆபிரகாம் அண்ணா சந்ததிக்கு வாக்களித்தவாறு இதாகும். தந்தை தனையன் புனித ஆவியானவர் மூவருக்குமே ஸ்தோத்திரம் உண்டாகுக. ஆதியில் இருந்தது போல் இன்றும் என்றும் முடிவில்லா காலமும் ஆகுக.
ஓ உதயமே, நித்திய ஒளிச்சுடரே, நீதியின் சூரியனே, வாராய், சாவின் இருளிலும் நிழலிலும் வாழ்வோர் மீது வீசுவாய். விசுவாசிகளின் மன்றாட்டு. அன்புமிக்க சகோதரரே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை நாம் ஆவலுடன் எதிர்பார்க்கின்றோம். அவர் எளியோருக்கு நற்செய்தியை அறிவிக்கவும் உள்ளம் உடைந்தவர்களை குணமாக்கவும் இவ்வுலகிற்கு வந்தார். அவ்வாறே அவர் இக்காலத்திலும் வறுமையுற்றோர்க்கெல்லாம் மீட்பளிக்குமாறு அவரது இரக்கத்தை உருக்கத்துடன் வேண்டுவோமாக. உமது திருச்சபையில் எழுந்தருளி அதை என்றும் காத்தருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உமது பாதுகாவலினால் இக்காலத்தில் உலகமெங்கும் அமைதி நிலவ வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உமது இரக்க பெருக்கினால் மக்களின் பிணிகளை அகற்றி பசியை போக்கி இடர் அனைத்தையும் தவிர்க்க வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். மக்கள் முன்னிலையில் உமது அன்பின் மெய்யான சாட்சிகளாய் நாங்கள் விளங்க வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஜெபம். ஆண்டவரே, விரைந்து வாரும், தாமதம் செய்யாதேயும். உமது தெய்வீக வல்லபத்தின் உதவியை எங்களுக்கு தந்து உமது வருகையின் ஆறுதல்களினால் தேறுதல் அடைய செய்தருளும். பிதாவாகிய சர்வேசுரனோடு பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியத்தில் என்றென்றும் சீவித்து ஆட்சி புரியும் சர்வேசுரா. ஆமேன். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.